இதை ஒரு பிம்பமாக விஷ்ணுவின் ஹிருதயத்தின் மேலே ஈஸ்வரன் நாட்டியம் பண்ணுவது போல காட்டினால் ஜனங்களில் பெரும்பாலானோராக உள்ள விஷயம் தெரியாதவர்கள் தப்பாக நினைக்கும்படி ஆகும். முயலகனின் மீது நடராஜா ஆடுவது, பரமசிவனின் மார்பு மேலேயே காளி ஆடுவது ஆகியவை எப்படி சத்ரு சம்ஹாரமாக தெரிகின்றனவோ அப்படியே இதையும் நினைத்துவிடக்கூடும். பேதமே இல்லாத என்று ஒன்றாக போய்விடுகிற பரம மித்திரர்களான சிவ விஷ்ணுக்களை பரம சத்ருக்களாக நினைப்பது ஆகிவிடும். இதனால்தான் திருவாரூர் பிம்பத்தில் எல்லாவற்றையும் நன்றாக மூடி தியாகராஜாவின் முகத்தை மாத்திரம் காட்டுவது. ஆதிசேஷன் அவதாரம். ஒரு நாள் சாயங்காலம் விஷ்ணு இப்படி தியானம் பண்ணி சிவ தாண்டவத்தை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார். ஹிருதய கமலத்தில் பிரசன்னமாக இருக்கும் நடனமூர்த்தியின் ஸ்வரூபத்தை பார்த்ததில் அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியாமல் பூரிப்பு ஏற்பட்டது. அந்த கணத்தை ஆதிசேஷனால் தாங்க முடியவில்லை. அவர் விஷ்ணுவிடம், என்ன இப்படி ஒரே பாரமாகி விட்டீர்களே, என்னால் தாங்க முடியவில்லையே, என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு விஷ்ணு, என் ஹிருதயத்தில் பரமேஸ்வரன் நர்த்தனம் பண்ணினார், அதுதான் பாரத்திற்கு காரணம் என்று பதில் சொன்னார். சந்தோஷத்தினாலேயே பாரம் என்கிற போது அது அத்வைதம். ஈஸ்வரன் இவர் ஹிருதயத்தில் தோன்றியதால் பாரம் என்றால் இவர் பிளஸ் அவர் என்று இரண்டு பேர் சேர்ந்ததால் பாரம் என்பதாக துவைதமாக அர்த்தம் கொடுக்கிறது. அத்வைதமாக பண்ணி காட்டியதை திருவாரூரில் முக்காலே மூணு வீசம் மூடி வைக்கும்படியாக ஆகிவிட்டதல்லவா? அதனால் பொதுஜனங்களுக்கு அவர்களுக்கு புரிவதான துவைதமாக காட்டித்தான் அப்படியே அத்வைதத்திற்கு அழைத்து கொண்டு போக வேண்டும். ஆதிசேஷனின் மூலம் இதை பண்ண வேண்டும் என்று பகவான் நினைத்தார். அதனால்தான் இப்படி சொன்னார். இப்படி சொன்னால் ஆதிசேஷன் என்ன கேட்பார் என்று அவருக்கு தெரியும். அவர் நினைத்தது போலவே ஆதிசேஷன் அப்படிப்பட்ட ஈஸ்வர தாண்டவத்தை நான் பார்க்க வேண்டுமே என்றார். அதற்குத்தான் பகவான் காத்து கொண்டிருந்தார். மூடி மறைத்து வைத்துக் கொள்ளாமல் நன்றாக தாண்டவமாடுவதாக வெளியில் தெரிகிற நடராஜமூர்த்தியிடம் பதஞ்சலியை அனுப்பி அவருடைய பக்தி விசேஷத்தினால் சிதம்பர கஷேத்திரத்திற்கு மேலும் கீர்த்தி ஏற்படச் செய்து எல்லா ஜனங்களும் வந்து கண்ணார தரிசனம் பண்ணி தரிசனத்தினாலே முக்தி பெறச் செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, ஜனநாத் கமலாலயே. பிறப்பது நம் இஷ்டம் இல்லை. சிதம்பரத்தில் தர்சன மாத்திரத்தால் முக்தி, தர்சனாத் அப்ரசதசி. எங்கே பிறந்தவர் ஆனாலும் அங்கே போய் தர்சனம் பண்ணி மோட்சத்துக்கு போய்விடலாம். துவைதமான தர்சனத்தினாலேயே அத்வைதமான மோட்சம். பதஞ்சலியின் மூலம் சிதம்பர மகிமையை பிரகாசிக்கச் செய்து சர்வ ஜனங்களுக்கும் மோக்ஷபாயம் காட்ட பகவத் சங்கல்பம் ஏற்பட்டது.
மகாவிஷ்ணு பதஞ்சலியிடம் சிவதாண்டவம் தானே பார்க்கணும். பாரத வருஷத்தில் தக்ஷிண தேசத்தில் தில்லை வனத்தில் சிதம்பர கஷேத்திரம் இருக்கிறது. அங்கே இவர் நடராஜாவாக ஆனந்தமாக ஆடிக்கொண்டிருக்கிறார். போய் தரிசனம் பண்ணிக்கொள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். இவருடையவும் ஜனங்களுடையவும் ஆத்மக்ஷேமத்திற்காக மட்டும் அனுப்பி வைக்காமல் அறிவு விஷயமாகவும் பூலோகமே உபகாரம் பெறும்படியான இன்னொரு பெரிய காரியத்தையும் கொடுத்தார். நடராஜாவின் டமருக நாதத்தை கொண்டு பாணினி வியாக்கரண சூத்திரம் செய்திருக்கிறார். அதை புரிந்து கொள்ள மகா மேதாவிகளை தவிர மற்ற எவராலும் முடியாமல் இருக்கிறது. ஆகையால் தேவ பாஷையான சம்ஸ்கிருதத்தின் அந்த வியாக்கரண சூத்திரங்களை நன்றாக புரிய வைத்து பெரிய பாஷ்ய புஸ்தகம் எழுது என்று ஆக்ஞாபித்தார். தூங்குகிற மகாவிஷ்ணுவுக்கு பாம்பு படுக்கை. அவர் உட்கார்ந்திருந்தால் அந்த பாம்பே சிம்ஹாசனம் ஆகிவிடும். நடந்து போனாரானால் குடை வெடிக்கும். ஆனால் மகாவிஷ்ணு நாட்டியம் ஆடுவதில்லை, சிவன்தான் ஆடுகிறார். ஆடுகிற அவருக்கு பாம்பு எந்த விதத்தில் பணி செய்ய முடியும்? ஆபரணமாக அவர் உடம்பிலேயே நெளிந்து கொண்டு அலங்கார பணி செய்கிறது. ஈஸ்வரன் மேலே பல பாம்புகள் நெளிகிற போது அவருடைய பாதத்தில் சிலம்பாக சுற்றி கொள்ள ஆதிசேஷன் போனார். ஆதிசேஷ பாம்பு பதஞ்சலி மகரிஷியாக அவதாரம் செய்து நடராஜாவிடம் போய் சேர்ந்தது. அதனால் மகாவிஷ்ணுவுக்கு சேஷ பரியங்கம் இல்லாமல் போய்விட்டதென்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளக் கூடாது. ஆதிசேஷன் அங்கேயும் இருந்து கொண்டே தம்முடைய அம்ச கலைகளினால் பூமியில் ஒரு அவதார ரூபம் எடுத்தார். அத்ரி மகரிஷியின் புத்திரராக பதஞ்சலி அவதரித்தார். அதனால் ஆத்திரேயர் என்று அவருக்கு ஒரு பெயர். ஆச்சாரியாலும் ஆத்திரேய கோத்திரம்தான் என்று பார்த்தோம். கோணிகா புத்திரர் என்றும் அவருக்கு ஒரு பெயர். சில புராணங்களை அனுசரித்து பதஞ்சலி சரிதத்தில் அவர் கோணிகா என்ற தபஸ்வினிக்கு புத்திரராக பிறந்த கதையைச் சொல்லி அதில் இருந்தே பதஞ்சலி என்ற பெயர் ஏற்பட்டதாக காரணம் சொல்லியிருக்கிறது. கோணிகா அஞ்சலி முத்திரையுடன் கூடிய கையில் அர்க்ய ஜலத்தை வைத்துக்கொண்டு சூரிய பகவானிடம் தனக்கு மகாத்மாவான புத்திரனை அருளுமாறு வேண்டிக் கொண்டிருந்தாள். அப்போது ஆகாசத்தில் இருந்து ஆதிசேஷன் அந்த அஞ்சலி ஹஸ்தத்தில் விழுந்து அவதாரம் எடுத்தார். பத் என்றால் விழுவது. அஞ்சலி ஹஸ்தத்தில் விழுந்ததால் அவருக்கு பதஞ்சலி என்று மாதா பெயர் வைத்தாள். இப்படி பதஞ்சலி விஜயத்தில் பெயருக்கு காரணம் சொல்லியிருக்கிறது. சரகர் என்று அவருக்கு ஒரு பெயர். அவர் ஆசைப்பட்டு ஜன்மா எடுத்தது நடராஜ தாண்டவம் பார்ப்பதற்காக. அவர் ஆசை பரிபூரணமாக நிறைவேறிற்று. சிதம்பரத்தில் வாசம் செய்து கொண்டு நடராஜாவை சதாகால தரிசனம் பண்ணி அவருடைய முக்கியமான இரண்டு பக்தர்களில் ஒருத்தர் ஆகிவிட்டார். இவருடைய ஆசை நிறைவேறுமாறு இவரை அனுப்பி வைத்த விஷ்ணுவுக்கு இவர் மூலமாக லோகோபகாரமான அறிவு பணியும் நடக்க வேண்டும் என்பது அல்லவா ஆசை. அந்த ஆசை நன்றாக நிறைவேறியது. பதஞ்சலி தேவபாஷைக்கு வியாகரண மகாபாஷ்யம் எழுதினார். அவருக்கு அது மிகவும் பிரசித்தியை கொடுத்தது.
திருகரணத்திற்கும் திருத்தொண்டு. அவருடைய லோகோபகாரமாக தொண்டு அதோடு முடிந்துவிடவில்லை. மனோவாக்காயம் என்று மூன்று சொல்கின்றோம் அல்லவா? மூன்றுக்குமே பரம உபகாரம் பண்ணுவதான மூன்று அவதார சாஸ்திரங்களை இயற்றிக் கொடுத்த ஒருவர் உண்டென்றால் அது பதஞ்சலிதான். இது அவருடைய தனி பெருமை. இப்படி திருக்கரண சுத்திக்கு அவர் பெரிய உதவி செய்திருப்பதை சொல்லி அவருக்கு நமஸ்காரம் தெரிவிக்கும் ஸ்லோகம் இருக்கிறது. யோகேன சித்தஸ்ய பதேன வாசாம் மலம் சரீரஸ்ய ச வைத்யகேன யோ அபாகரோத் தம் பிரவரம் முதீனாம் பதஞ்சலிம் பிராஞ்சலி ராணதோஸ்மி. மும்மலம் அறுப்பது என்று சைவர்கள் ஒரு அர்த்தத்தில் சொல்கிறார்கள். பதஞ்சலியும் இன்னொரு அர்த்தத்தில் மும்மலம் அறுப்பதற்கே மூன்று துறைகளில் புஸ்தகம் எழுதியிருக்கிறார். மலம் என்றால் அழுக்கு. அது மனஸ், வாக்கு, காயம் மூன்றுக்கும் ஏற்படக்கூடியது. அழுக்கு இருப்பது இந்த மூன்றுக்கும் ரோகம். அது போனால்தான் ஆரோக்கியம். டாக்டர் கேட்கிற முதல் கேள்வி மல விசர்ஜனம் ஆயிற்றா என்பதுதானே. மனசுக்கு ஏற்படுகிற மலம் தப்பான சிந்தனைகள். அது போனால்தான் ஈஸ்வர அனுபவம் கிடைக்கும். சித்தமலம் அறுவித்து சிவமாக்கி என்று மாணிக்கவாசகர் சொல்கிறார். தப்பான சிந்தனை மட்டுமே மலம். நல்ல சிந்தனை என்பது அமலமான சத்வஸ்து என்று ஆரம்ப நிலைகளில் இருக்கும். அப்புறம் தப்பானது நல்லது என்ற பேதம் இல்லாமல் சிந்தனை என்றும் சித்தம் என்றும் மனஸ் என்றும் ஒன்று இருப்பதே மலம்தான். மாயையால் ஆத்மாவுக்கு ஏற்பட்ட அழுக்குத்தான் மனஸ். அதனால் எதையுமே சிந்திக்காதபடி மனசை அழித்து போட்டால்தான் ஆத்ம அனுபவம் ஏற்படும் என்று தெரியும். சித்தமலம் என்று மாணிக்கவாசகர் சொல்லும்போது இப்படித்தான். சித்தத்தனுக்கு ஏற்படும் தப்பு சிந்தனையான மலத்தை சொல்லாமல் சித்தத்தையே ஆத்மாவுக்கு ஏற்பட்ட மலமாகச் சொல்லியிருக்கிறார். அந்த மலம் ஈஸ்வர அனுகிரகத்தில் அகன்று சிவமாவதுதான் ஆத்ம ஸ்வரூபமாக நிற்பது. சித்தமலம் போக நன்றாக அலம்புவதற்கு ஏற்பட்டதே யோகம். யோகேன சித்தஸ்ய என்று ஆரம்பிப்பது இதைத்தான். யோக சாதனைக்கு ஆதார நூலாக உள்ள யோக சூத்திரத்தை எழுதியதே பதஞ்சலிதான். அதனால் பாதஞ்சல யோக சூத்திரம் அல்லது வெறுமனே பாதஞ்சலம் என்று மட்டுமே அது சொல்லப்படுகிறது. மனசை அடக்கி பரமாத்மாவோடு சேர்க்கை ஏற்படுத்தி தருவதாலேயே அதற்கு யோகம் என்று பெயர். இன்றைக்கும் மேல்நாட்டினர் உள்பட பலர் சாஞ்சல்யமயமான சம்சார வாழ்க்கையில் இருந்து சாந்தியை தேடிக்கொண்டு போய் யோகாதான் இதற்கு சரியான வழி என்று பின்பற்றுவதை பார்க்கிறோம். அதற்கான காரிய கிரமத்தை ரொம்பவும் நுணுக்கமாக சயின்டிபிக்காக பதஞ்சலியின் சூத்திரத்தில் விளக்கியிருக்கிறது என்று கொண்டாடவும் கேட்கிறோம். பலவிதமான யோகங்கள் இருந்தாலும் பதஞ்சலி ஏற்படுத்தியதற்கே ராஜயோகம் என்று பட்டம் கொடுத்திருக்கிறது.
இது அவர் பண்ணிய தலையாய பணி. ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு சேர்த்து வைக்கிற பணி. திரிகரணங்களில் இது மனஸ் என்பதற்கு பண்ணியது யோகேன சித்தஸ்ய. அடுத்தது வாக்கு. அதற்காகத்தான் வியாகரண மகாபாஷ்யம் முன்னேயே சொன்ன விஷயம். பதேன வாச்சாம் என்று சொல்லி இருப்பது இதைத்தான். சித்தமலத்தை யோக சூத்திரத்தாலும் யோகேன சித்தஸ்ய வாக்கின் மலத்தை மகாபாஷ்யத்தாலும் பதேன வாச்சாம் போக்கினார் அபாகரோத் என்று சொல்லியிருக்கிறது. யோகேன என்று யோகத்தை சொன்னது போல வியாகரணேன என்று வியாகரணத்தை சொல்லவில்லையே என்று தோன்றலாம். பதஞ்சலி என்று சொல்லியிருக்கிறதல்லையோ? பதம் என்றாலே வியாகரணம், இலக்கண சாஸ்திரம் என்று அர்த்தம். பதானுசாசனம் என்று நீட்டியும் சொல்வார்கள். பதம் என்றாலே போதும். பதம் வியாகரணம் புரோக்தம், இலக்கண நூல் பதம் என்று கூறப்படுகிறது. இலக்கணம் எதற்கு? பாஷையை ஒழுங்குபடுத்தி விதிகளை தருவதற்குத்தான். பாஷை என்பது சொற்களைத்தானே தாய் சரக்காக கொண்டது. சொல்தானே பதம். அதனாலே பதம் என்றாலே இலக்கணம்தான். சம்ஸ்கிருத புஸ்தகங்கள், சாசனங்கள் முதலானவற்றில் பெரியவர்களாக இருப்பவர்களை குறிப்பிடும் போது அவர்களுடைய குடும்ப பெரியவர்கள், வம்சம், ஆச்சாரியர், அவர்கள் இருந்த இடம் ஆகியவற்றின் பெயரையும் எல்லாவற்றையுமோ சிலவற்றையோ சொல்லி அந்த பெரியவரை குறிப்பிடும் போது இதி ஸ்ரீமத் பத வாக்கிய பிரமாண பாராவர பாரீன என்று நீளமாக ஒரு அடைமொழி கொடுத்திருக்கும். நிஜமாக ஒருவர் வித்வத்தில் பெரியவராக இருந்தால் அவர் இந்த அடைமொழிக்கு தகுதி பெற்றிருக்க வேண்டும், பெற்றும் இருப்பார். பத வாக்கிய பிரமாண என்பதில் பதம் என்றால் வியாகரணம்தான், வாக்கியம் என்றால் மீமாம்சை, அதாவது பூர்வ மீமாம்சை. மீமாம்சா சாஸ்திரம் வேத வாக்கியங்களை எடுத்துக்கொண்டு அலசி அலசி அர்த்தம் விசாரிப்பதால் வாக்கியம் என்று அதற்கே பேர். பிரமாணம் என்பது நியாயம், அதாவது தர்க்க சாஸ்திரம். இதனால் இது இப்படி என்று பிரமாணங்களை காட்டி காட்டியே அது விதிகளை வகுப்பதால் பிரமாண சாஸ்திரம் என்று பெயர் பெறுகிறது. பத வாக்கிய பிரமாண. பாராவார பாரீன, பாராவாரம் என்றால் சமுத்திரம், பாரீன என்றால் கரை கடந்தவர். சேர்த்து பார்த்தால் பதவாக்கிய பிரமாண பாராவார பாரீன என்பதற்கு வியாகரணம், மீமாம்சை, தர்க்கம் என்ற கடல்களின் கரை கடந்த புத்திமான் என்று அர்த்தம். சதுசாஸ்திரங்கள் என்று தர்க்கம், வியாகரணம், மீமாம்சை, வேதாந்தம் ஆகிய நான்கை சொல்வார்கள். அதில் முதல் மூன்றைத்தான் கொஞ்சம் வரிசை மாற்றி பதவாக்கிய பிரமாணம் என்றும் ஒரு வித்வத் சிரேஷ்டருக்கு அவசியம் பாண்டித்யம் இருக்க வேண்டிய மூன்று சாஸ்திரங்களாக சொல்லியிருக்கிறது.
பதேன வாச்சாம் மலம் அபாகரோத், பதத்தினால் பதஞ்சலி வாக்கின் மலத்தை அகற்றினார் என்ற இடத்தில் பதம் என்பது அவர் எழுதிய வியாக்கரண புஸ்தகத்தை குறிக்கிறது என்று சொன்னேன். சம்ஸ்கிருத பாஷா விசேஷங்களை ரொம்பவும் நுணுக்கமாக புரிய வைத்து அவர் இலக்கண நூல் செய்திருப்பதற்கு விசேஷமான சிறப்பு உண்டு. சம்ஸ்கிருதம் வேத பாஷை என்றால் தேவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்கிற பாஷை என்று அர்த்தம். இங்கிலாந்தில் இருக்கும் இங்கிலீஷ்காரர்கள் பேசுவது இங்கிலீஷ் என்கிறோம். பிரான்சில், ஜெர்மனியில், ஜப்பானில், இங்கே பெங்காலில், மகாராஷ்டிராவில், மலையாளத்தில் உள்ள பிரெஞ்சுக்காரர்கள், ஜெர்மனியர்கள், ஜப்பானியர்கள், பெங்காலிகள், மராட்டிகள், மலையாளத்தார்கள் பேசுகிற பாஷைகளை அந்தந்த தேசம், அந்தந்த ஜனக்கூட்டம் ஆகியவற்றின் பெயரை வைத்தே French, German, Japanese, Bengali, Marathi, Malayalam என்றெல்லாம் சொல்கிறோம். ஹிந்தியில் விரஜபாஷா, மைதிலி என்றெல்லாம் பிரிவுகள் இருக்கின்றன என்றால் அவையும் விரஜம், மிதிலா என்ற இடங்களை வைத்தே ஏற்பட்ட பெயர்கள்தான். அம்மாதிரி தேவபாஷை என்றால் தேவலோகத்தில் தேவர்கள் பேசுவது என்று அர்த்தம். இங்கிலீஷ்காரன் நம்மை ஆண்டால் அவனோடு பேசுவதற்காக நாம் இங்கிலீஷ் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறதல்லவா? அப்படியே லோகம் முழுவதையும் சூக்ஷ்மமாக இன்ன துறைக்கு இன்னார் என்று ஆள்வது தேவர்கள் ஆகையால் அவர்களுடைய பாஷையையும் நாம் சரியாக முறையாக தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். கர்ம அனுஷ்டானங்களில் வரும் மந்திரங்களையும் ஸ்லோகம் முதலானவற்றையும் நாம் சரியாக தெரிந்து கொண்டு சொல்வது தேவர்களுடையே நாம் பேசுவதுதான். இதற்கு வியாகரண ஞானம் அத்தியாவசியம் அல்லவா? ஞானம் மொழி கடந்தது. பக்தியை, அதாவது அன்பை எந்த மொழியிலும் வெளிப்படுத்தலாம். ஆனால் நாம் சாஸ்திர கர்மாவும் நிறைய செய்தே ஆக வேண்டிய நிலையில்தானே இருக்கிறோம். அதனால் சாஸ்திரங்கள் அமைந்துள்ள சம்ஸ்கிருதத்தை சரிவர தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும்.